Kalasa media அன்பர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்களுடைய அற்புதங்களையும் மகிமைகளையும் நம்ம தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அவர் நிகழ்த்திய சில அற்புதங்களை இன்னைக்கு பார்க்கலாம் வாங்க. ஒரு நாள் வந்து சுவாமியை வந்து பார்க்கறதுக்காக அன்பர் ஒருத்தர் வந்து அவங்க வீட்டில இருந்து விபூதி, சந்தனம், அதுக்கப்புறம் சூடம் இதெல்லாமே கடையில் வாங்கிட்டு அங்கேருந்து கணக்கம்பட்டிக்கு கிளம்பி வந்து சாமியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அவர் வந்தப்போ சாமி வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார் பார்த்தீங்கன்னா, முகசவரம் வந்து பண்ணிட்டு இருந்திருக்காரு. வந்த அன்பர் வந்து சாமியை பார்த்துட்டு வணங்கி அவர் பக்கத்துல போய் நின்றுருக்காரு. அதுக்கு வந்து சுவாமிகள் வந்து அவர்கிட்ட எதுவுமே பேசல, முகஜாடையிலே வந்து இங்க வந்து உட்காரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சாரு. ஸோ அவருமே சாமி பக்கத்துல வந்து ஒரு இடத்துல வந்து உட்காந்துட்டாரு அந்த அன்பர். அதுக்கப்புறமா சாமி முகத்தெல்லாம் வந்து கழுவிட்டு அங்க இருந்த கட்டில வந்து உட்கார்ந்தாரு. அப்போ சுவாமிக்கு வந்து நீர் ஆகாரம் வந்து அங்க வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அவர்கிட்ட வந்துட்டு எனக்கு மட்டும்தான் இருக்காப்பா, இங்க இத்தனை பேர் இருக்காங்களே, எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லாருக்குமே, அதாவது காலையில நேரங்கிறனால கொஞ்சம் குறிப்பிட்ட பேர் தான், சிலர் மட்டும்தான் அங்கே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு மட்டுமே அந்த குடிசையில இருந்து, அதாவது என்ன சொல்றது, அந்த மாதிரி ஒரு கூழா அவங்க குடிச்சிருக்கவே முடியாது. கம்மங்கூழ் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டுச்சு. அந்த கூழோட மனமும் சுவையும் வந்து அவ்வளோ அற்புதமா இருந்ததுங்க. அதுவும் சாமியோட குடிசையிலேருந்து அந்த பக்தர்களுக்கு இந்த உணவு வந்து கிடைச்சது அப்படிங்கிறது அந்த அன்பர்களுக்கு வந்து ஏதோ கிடைக்காத வரம் கிடைச்ச மாதிரி அவ்வளோ மகிழ்ச்சியா இருந்தது. இது வரைக்கும் அப்படி ஒரு சுவையான ஒரு உணவு வந்து அவங்க சாப்பிட்டதே இல்லை. அந்த அளவுக்கு அவங்களுடைய முகத்துல வந்து மகிழ்ச்சி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுவாமிகள் வந்து புகையில பிடிக்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தன்னுடைய சட்டையை கழட்டி அங்க இருந்த நபரை கூப்பிட்டு, இந்த சட்டையை உள்ளார போட்டுட்டு அங்க இருக்க விபூதி தட்டை எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. உள்ள இருந்து அந்த விபூதி தட்டை எடுத்துட்டு வந்த அந்த அன்பர் வந்து சுவாமி மேல வந்து அந்த விபூதியை வந்து பூச ஆரம்பிச்சாரு. சுவாமிகள் வந்து வெறும் கோமணம் மட்டும்தான் கட்டியிருந்தாங்க. ஸோ உடம்பு முழுக்க வந்து அந்த விபூதியை பூச ஆரம்பிச்சாரு. அதை பார்த்துட்டு இருந்த மற்ற அன்பர்கள், ச்சே இந்த பாக்கியம் நமக்கும் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு யோசிக்க, அதை தெரிஞ்சுக்கிட்ட சுவாமிகள் வந்து இந்த பக்கம் இருக்க எல்லாருமே வந்து என் மேல இந்த விபூதியை பூசுங்க அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. எல்லாருமே வந்து சுவாமி மேல விபூதி பூச ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா வீட்டுல இருந்து விபூதி வாங்கிட்டு வந்த அந்த அன்பர்கிட்ட சுவாமி வந்து வண்டியில இருக்க விபூதியை போய் எடுத்துட்டு வா சாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த நபருக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. நம்ம வீட்டுல இருந்து விபூதி வாங்கிட்டு வந்தது சாமிக்கு எப்படி தெரியும், நம்ம எல்லாருமே சுவாமி கண்காய்ச்சிட்டு தான் இருக்காரு போல இருக்கு அப்படின்ட்டு ஆச்சரியத்தோடவே வண்டியை நோக்கி நகர்ந்தாரு. கார்ல போய் அந்த விபூதியை எடுத்துட்டு வந்த அந்த அன்பர் வந்து சாமி பக்கத்துல வந்து விபூதி எடுத்துட்டு வந்து நிக்கிறாரு. ஆனா யோசனையிலேயே இருக்காரு, இது எப்படிடான்ற ஆச்சரியத்துல. இதை புரிஞ்சுக்கிட்ட சுவாமி வந்து, ஏன் சாமி யோசிச்சுக்கிட்டே இருக்க, மேல எடுத்து விபூதியை பூசு அப்படின்னு இருக்காரு. உடனே அவரும் வந்து ரொம்ப ஆனந்தத்தோட சாமி மேல இந்த விபூதியை பூசக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கே அப்படின்ட்டு அந்த விபூதியை அவர் மு உடம்பு முழுக்க பூசியிருக்காரு. அதுக்கப்புறமா சாமிகள் வந்து ஜக்கம்மா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி புறப்பட்டிருக்காரு. இவரும் நம்ம தான் விபூதி பூசிட்டோமேங்கிற ஆனந்தத்துல நம்மளும் புறப்படலாம் அப்படின்னு கிளம்பும் போது சுவாமிகள் அந்த அன்பரை பார்த்து, நீயும் என் பின்னாடியே வா சாமி அப்படின்னு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அன்பருக்கு புரிஞ்சது, சுவாமிகள் வந்து எது சொன்னாலுமே வந்து அதுல ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். ஸோ அவர் சொன்னபடியே அவர் பின்னாடியே போலான்ட்டு அவர் பின்னாடியே போனாரு. சுவாமிகளும் ஜக்காமா கோயிலுக்கு போனாங்க. போய் அது பக்க, அதாவது கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கல்லில் போய் அமர்ந்தாங்க. சுவாமிகள் வந்ததை பார்த்து அந்த கோயிலோட பூசாரி வந்து பூஜை பண்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. ஆனா சாமிக்கு பூஜை பண்றதுக்கு சூடம் இல்லை. இதை தெரிஞ்சுக்கிட்ட சுவாமி வந்து என்ன பண்ணாங்க, அந்த அன்பரை பார்த்து திரும்பவும் புன்முறுவலா ஒரு சிரிப்பு சிரிச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த அன்பர்கிட்ட, போ சாமி, போய் நீ எடுத்துட்டு வந்த சூடத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு இருக்காரு. இதை கேட்டதுமே அந்த அன்பர் வந்து வேகமா போய் கார்கிட்ட அவர் வாங்கிட்டு வந்த எல்லா பூஜை சாமானத்தையும் எடுத்துட்டு வந்து சாமி கிட்ட கொடுத்து அவர் பக்கத்துலயே நின்னுக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த அன்பர்கிட்ட, உன் வழியில எது செஞ்சாலும் அதை பார்த்து செய் சாமி, உன் வழியை எதுவும் வராது அப்படின்னு அறிவுரை செஞ்சு அவருக்கு என்ன சொல்றது, ஞான அறிவை ஊட்டி ஆசீர்வதிச்சு அமிச்சாரு. அவர் மேல இருக்க விபூதியை வந்து அவர் நெத்தியில பூசி அவர் மனசார அவர் ஆசீர்வதிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த அன்பர் வந்து ரொம்ப ஆனந்தத்தோட திரும்பி சென்றார். இப்படி பல அன்பர்களுக்கு அறியாம பக்தியை வந்து நீக்கி ஞானக்கண்ணை ஊட்டிருக்காரு நம்ம கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்கள். இன்னைக்கு கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி ஐயா அவர்கள் நிகழ்த்திய அற்புதங்களை நான் உங்களுக்கு சொன்னா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இதே மாதிரி அவர் வாழ்க்கையில நடந்த உண்மையான பல விஷயங்களை, அவர் எங்க பிறந்தார், எங்க வாழ்ந்தாருங்கிற பல பதிவுகள் வந்து நம்ம Kalasa Media சேனல்ல இருக்கு. இது எல்லாத்தையுமே நீங்க தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கப்புறமும் அவர் வாழ்க்கையில நிகழ்த்தின பல அற்புதங்களை தொடர்ந்து நான் Kalasa Media சேனல்ல உங்களுக்காக சொல்ல போறேன். அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Kalasa Mediaவோட இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.